நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் முழுமையாக அடைவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யமகண்ட நேரத்துல ஒரு விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோவில்ல கொஞ்சம் கொள்ளு வச்சு கொள்ளு மேல 2 தேங்காய் எண்ணெய் தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு அதே விநாயகருக்கு பன்னீர் ரோஸ் மாலை போட்டுட்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அல்லது ஒரு பேங்க்ல கட்டணுமோ அதை வந்து அந்த யமகண்ட நேரத்துல எடுத்து வச்சு அது கூட 7 கொள்ளு பருப்பு 7 கொள்ளு வச்சு வீட்டுல வைங்க. கொடுக்கறதா இருந்தாலும் அந்த 7 கொள்ளை வச்சு அவங்க கிட்ட பணத்தை கொடுங்க. இது வந்து ஒரு கடன் அடைவதற்கு ஒரு அற்புதமான சீக்ரெட் இது. அதாவது நீங்க செய்ய வேண்டியது ஒரு செவ்வாய்க்கிழமை யமகண்ட டைம் அந்த நேரத்துல ஒரு விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகரை 7 முறை சுற்றி வாங்க. அந்த விநாயகருக்கு ஒரு பன்னீர் ரோஸ்ல மாலை போட்டுருங்க. 2 நெய் தீபங்கள் ஏற்றி அதுக்கு அடி, அதாவது ஒரு கொள்ளு ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு வச்சு அதுக்கு மேல 2 நெய் தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. பணம் கொடுக்கறவங்களுக்கு அந்த நேரத்துல அந்த யமகண்ட நேரத்துல 7 கொள்ளு வச்சு கடனை திருப்பி கொடுங்க. பேங்க் தான் ஒரு கவர்ல 7 கொள்ளு போட்டு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. விரைவாக கடன் அடைபடும். நற்பவி. நன்றி.